Astrologer Shanthidevi Rajeshkumar. நம்ம இப்போ திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் கமலாம்பாள் சன்னிதானத்தில் இருக்கோம். இங்கே கமலாம்பாள் நுழைவாயிலுக்கு முன்னாடியே உச்சிஷ்ட மகா கணபதி இருக்காங்க. அந்த உச்சிஷ்ட மகா கணபதியினுடைய அலங்காரம் பாருங்கள், எவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு. கமலாம்பாள் வந்து ரொம்ப யானை பீடவாணியாக இங்கே வீற்றிருக்காங்க. எல்லா இடத்துலையும் அம்பாள் வந்து நின்ற திருக்கோலத்தில் இருப்பாங்க. இங்கே மட்டும் அம்பாள் அமர்ந்த திருக்கோலத்தில், அதுவும் காலை வந்து ரொம்ப ஒரு மாதிரி சயன கோலத்தில் வச்சு அங்கே அமர்ந்த திருக்கோலத்தில் அம்பாள் இங்கே வீற்றிருக்கிறது ரொம்ப விசேஷமானது. வேறு எங்கேயுமே இந்த அம்பாள் வந்து இந்த மாதிரி காட்சி கொடுத்தது கிடையாது. அதனால் தியாகராஜர் கோவிலில் இது ரொம்ப விசேஷமான ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். இந்த கமலாம்பாள் சன்னிதானத்தை பிரகாரம் சுற்றி வரும்போது அங்கே சரஸ்வதி தேவி வீணை இல்லாமல் காட்சியளிக்கக்கூடியது, அதுவும் ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயம். அதனால் யானை வாணியாக யானை பீடமாக இங்கே காட்சி அளிப்பதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் சகல கலைகளுக்கும் வல்லவளான கமலாம்பாளுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் எல்லா வளத்தையும் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். நன்றி.